Muhurthakaal, பந்தக்கால், அரசாணைக்கால்னு ஒவ்வொரு ஊருலேயும் ஒவ்வொரு பேர் உண்டு. அதாவது நல்ல விசேஷங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பந்தக்கால் நடுறது உண்டு. இந்த முகூர்த்த காலில் பால் ஊற்றி பூ போட்டு அதை ம மங்களகரமாக அதில் உச்சியில் மா இலைகள். இது எதுக்கு நடுறது அப்படின்னா, நல்ல விசேஷங்கள் நடக்க போது, கெட்ட செய்திகள் எடுத்துகிட்டு இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதாகவும், குலதெய்வமோ இல்லை இஷ்ட தெய்வமோ அந்த வீட்டில் முன்னின்று அந்த நிகழ்ச்சியை நடத்தி தருவதாகவும் உள்ளது.
பெரும்பாலும் மூங்கில் மரங்கள் அல்லது கல்யாண முருங்கை, பலா மரக்கிளை, கல்யாண கிழுவை இவைகளையே பயன்படுத்துவர். அந்த காலத்துலலாம் எல்லா வீட்டு திருமணத்திற்கும் அரசரால் வர முடியாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய கோல் ஒன்று அனுப்பி வைப்பாராம். அது அந்த விசேஷம் நடக்கிற வீட்டு வாசலில் ஊனுவாங்களாம். அது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, அரசருடைய ஆணையின்படி தான் இது நடக்குது, அவருடைய உத்தரவின்படி தான் இது நடக்குது அப்படிங்கிறது தான் ஆரம்பித்தது. அது பின்னாளில் மருவி மருவி இஷ்ட தெய்வம் இல்லை குல தெய்வம் அந்த வீட்டில் முன்னின்று இந்த விசேஷத்தை நடத்தி தர்றதா நம்புகிறோம். உங்கள் ஊரில் எப்படி?